நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சகல மங்களங்களும் பெற அனுமன் ஜெயந்தி விரதம் இருக்கும் முறையை தான் பார்க்க போகிறோம். சிறப்பான மாதமான மார்கழியில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நாளில் அஞ்சனையின் மகனாக அவதரித்தவனே ஆஞ்சநேயன். அந்த தினம் அனுமன் ஜெயந்தியாக நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. மாதங்களில் சிறப்பு பெற்றது மார்கழி. இதுபோல திதிகளில் நிறைவானதாக கருதப்படுவது அமாவாசை. அறிவு ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். அனுமன் ஜெயந்தி விரதம் இருக்கும் முறையை பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தி இன்று விரதம் இருப்பவர்கள் பிரம்மமூர்த்த வேளையிலேயே குளித்து ராமநாமம் சொல்லி வணங்கி உபவாசம் தொடங்க வேண்டும். அருகில் இருக்கும் ராமர் அல்லது அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமானை துளசி மாலை சாத்தி வழிபட வேண்டும். வசதி இருந்தால் வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு சாத்தியும் வணங்கலாம். இன்று ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவது நல்ல பலன்களை அளிக்கும். பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் போன்றவைகளை நைவேத்தியமாக படைக்கலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி உபவாசம் இருக்க வேண்டும். மதிய வேளையில் உணவு எடுத்துக்கொள்ளலாம். இரவில் ஆஞ்சநேய ஸ்தோத்திரம், ராமநாமம், ஆஞ்சநேயர் அஸ்தோத்திரங்கள், ஸ்லோகங்கள் கூறி வழிபட வேண்டும். மிகவும் பிரசித்தி பெற்ற அனுமனின் காயத்ரி மந்திரமான ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத், இந்த மந்திரத்தை இன்னைக்கு எவ்வளவு முறை உச்சரிக்கிறீர்களோ அவ்வளவு முறை முடியும் என்று செய்யுங்கள். அனுமனுக்கான காயத்ரி மந்திரம் ஆனந்த சகல ஆனந்தங்களையும் அள்ளித் தருபவர் ஆஞ்சநேயர். சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கும் தெய்வமாக விளங்குபவர் ஆஞ்சநேயர். எனவே இவரை வணங்கி அளவில்லாத ஆனந்த நிலையினை பெறலாம். மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் அவதரித்த நாளான இன்று அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஜெய் ஸ்ரீராம். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம்பட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.